பத்திரிகை, தொலைக்காட்சி, இணையதள நண்பர்கள் அனைவரையும் மனமாற வரவேற்கின்றோம். தானா சேர்ந்த கூட்டத்தோட இந்த முதல் கூட்டத்துக்கு அன்பால சேர்ந்திருக்கிற இந்த கூட்டத்துக்கு வணக்கம். தட்ட மாட்டீங்கன்னு நினச்சேன், நான் செட் பண்ணல. ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல் ராஜா தயாரிப்பில் பரதன் பிலிம்ஸ் வெளியிடும் தானா சேர்ந்த கூட்டத்தோட இந்த பத்திரிகை சந்திப்பு இங்கே நாம் தொடங்கிக் கொண்டிருக்கிறோம். ஞானவேல் ராஜா அவர்கள் ஒரு 5 நிமிடம் தாமதமாக வந்து கொண்டிருப்பதால் எனக்கு இந்த பணி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே வருகை தந்திருக்கும் எனது உயிர் நண்பர் suriya அவர்களையும், இந்த படத்தின் நாயகி keerthi suresh அவர்களையும், இந்த படத்தின் இயக்குனர் நண்பர் vignesh shivan அவரை பற்றி நிறைய பேசணும்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அவரை பற்றி ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா, அன்பான ஃபேன்ஸ் சொல்கிற மாதிரி அன்பான டைரக்டர். அந்த ஒரு பட்டத்தை
எல்லாருக்கும் வணக்கம். First, I'd like to congratulate Anirudh because இது மேலே ஹிட் ஆகல. Already all the songs are a big hit, and congratulate him for such a big hit album. And then ரொம்ப thanks for giving us such a wonderful songs. And இப்போ இந்த சாங்ஸு டீசர்ஸ் எப்படி வைரல் ஆச்சோ அதே படமும் ரிலீஸ் ஆகி அந்த அளவு ஹிட் ஆகும் ஆனோம். அண்ட் then ரொம்ப சந்தோஷமாக இருக்குது to be a part of this film. Thanks to Vignesh Shivan, Suriya sir, Keerthy and everybody. It was a wonderful experience and waiting for the release and success of this film too. Thank you.
பத்திரிகை, தொலைக்காட்சி, இணையதள சகோதர சகோதரர்களுக்கும் thaanaa serndha கூட்டத்தினுடைய ஒட்டுமொத்த டீமுக்கும் இந்த எளியவனுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
பல இயக்குநர்களோடு நம்ம ஒரு பயணம் போனாலும் கூட தம்பி vignesh shivan வந்து இளைஞர்களுடைய நாடி துடிப்பை பிடிக்கிறவர், நானும் ரவுடி தான் அப்படின்ற ஒரு படத்தின் மூலமாக ஒரு பரபரப்பான ஒரு தனித்துவத்தை காண்பிக்கிற ஒரு இயக்குனர். அது ஒரு ப்ளஸ். அதுபோக இந்த ஆன்டி பேன்ஸ் இல்லாத ஒரு சில ஹீரோக்குள்ள தம்பி suriya அவர்கள், அவர்களது படத்துக்கு சில படங்களுக்கு நான் நகைச்சுவை பகுதி எழுதியிருக்கேன். ஆனால் அவர் கூடவே நான் வந்து ஒரு நடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை நிச்சயம் வந்து யாருக்கும் இல்லாமல் இருக்காது, இருந்தது. ஸோ அவரோட தனி ஒரு படத்திற்கு பிறகு உனக்கு சில படங்கள் அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக இந்த ஒரு படத்தில் என்னை தம்பி ரசித்து வேலை வாங்கியிருக்கிறார் இந்த இயக்குனர். இந்த கதாபாத்திரத்தை எனக்கு கொடுப்பதற்காக ஒரு பெரிய டிஸ்கஷன் நடந்ததுன்ற மாதிரி கேள்விப்பட்டேன். அந்த வகையில் இந்த கதாபாத்திரம் எனக்கு கிடைத்ததற்கு காரணமாக இருந்த தமிழர்களினுடைய ஞானத்தந்தை, தமிழர்களுடைய ஒட்டுமொத்த ஒவ்வொரு குடும்பத்தினுடைய நிகழ்கால ரோல் மாடல். இன்னைக்கு பணத்தை சம்பாதிச்சோம், புகழை சம்பாதிச்சோம், பொருளை சம்பாதிச்சோம், ஆனால் நிம்மதியை சம்பாதிக்க முடியாது. ஆனால் யாரை பின்பற்றி போவது, எந்த தலைவனை பின்பற்றுவது, யாரை பின்பற்றுவது, எந்த கடவுள், எல்லாத்துலையும் குழப்பம். சிம்பிளான விஷயம், எனது வாழ்க்கையில் எனது குடும்பத்தை நான் பெற்ற இந்த ஒரு சின்ன பெயரை தக்க வைப்பதற்காக நான் அள்ளும்பகலும் மரியாதைக்குரிய திரு சிவகுமார் ஐயா அவர்களை தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அந்த ஞானத்தந்தை அந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் அன்பு தம்பி கொம்பன் படத்துக்கு பிறகு இந்த கம்பெனியில் அடுத்து நடிக்கக்கூடிய படம். இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் அன்பு தம்பி ஞானவேல் அவர்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். நிச்சயமாக இந்த படத்தினுடைய குழு, இந்த பாடல்கள், அனிருத்தினுடைய இசை அப்படின்னாவே ஒரு மிகப்பெரிய ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த படம் வருவதற்கு முன்பு எப்படி சில இந்த sodakku அப்படின்றது நீங்கள் பல பகுதிகளில் போகிற பொழுது ஒரு ஏபிசின்றது இனம் புரியாத எல்லா தரப்பு மக்கள் மத்தியிலையும் இந்த sodakku அப்படின்றது போய் அப்படி ரீச் ஆயிருக்கு. நிச்சயமாக இந்த படம் என்பது எனது தம்பி suriya அவர்களுக்கு ஒரு பரபரப்பான வெற்றியை மட்டும் தரும். அது மட்டும் நிச்சயமான ஒரு என்னால் சொல்ல முடியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காலத்தில் ஒவ்வொருத்தர் ரோல் மாடல் இருப்பதை போல தன் உடம்பை எப்படி பராமரித்துக் கொள்வது, முகத்தை எப்படி புன்னகையோடு வைத்துக் கொள்வது அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரம்யா கிருஷ்ணன் மேடம் அவர்கள் எப்படி பாகுபலிக்கு பிறகு இந்த படத்தில் மிகப்பெரிய ஒரு கோலை வச்சிருப்பாங்க. அவங்களுடைய காம்பினேஷன் எனக்கு நடிப்பதற்கான வாய்ப்பு இல்லைனாலும் கூட அவர்களுடைய நடிப்பை பற்றி தம்பி சொல்லுவார்கள் கேட்டிருக்கேன். அது இன்னைக்கு ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் குடி புகுந்து ஒரு உறுப்பினராக வாழ்ந்து வரக்கூடிய பாப்பா keerthi suresh, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் சகோதரி சொன்னதை போல ஒரு சுரேஷ் மணி சார் ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காரு. அவர் உயரத்துக்கு தகுந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ சிம்பிளாக சொல்ல போனால் ஆண்டுக்கு ஆண்டு தேதிக்கு தேதி ஆயிரம் இருக்குது சுபதினம், அடுத்தவர் நலனை நமக்கென நினைத்தால் ஆயுள் முழுவதும் சுபதினம்.
வள்ளுவன் பிறந்து குறளில் தந்தான் அறிவுக்கு அதுதான் சுபதினம். புத்தன் பிறந்து போதனை செய்தான் அன்புக்கு அதுதான் சுபதினம். காந்தி பிறந்து சுதந்திரம் தந்தான் உரிமைக்கு அதுதான் சுபதினம். நல்ல தலைவன் நாட்டுக்கு கிடைத்தால் மக்களுக்கு அதுதான் சுபதினம். அதை போல thaanaa serndha koottam வந்தால் ரசிகர்களுக்கு அதுதான் சுபதினம்.
தினேஷ் இந்த ப்ராஜெக்டில் உள்ளே வந்ததுக்கு மெயின் ரீசன் வந்து விக்கி. விக்கி வந்து எனக்கு போடா போடி டைம்லேருந்து தெரியும். ஸோ அதனால் we get together like ரொம்ப நர்வஸாக இருக்குது. ஓகே, இந்த படம் TSK வந்து it's period film. ரொம்ப இந்த படத்தில் வந்து கலர் வைஸ்லாம் ரொம்ப பீரியட்காக ரொம்ப ரீசார்ட் பண்ணி அந்த மாதிரி லுக்ஸ்லாம் வேண்டாம். ஸோ நம்ம லைவ் ஆடியன்ஸ், இப்போ இருக்கிற ஆடியன்ஸ் தானே பண்ணுறோம். ஸோ அதனால் லைவாகவே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு we decided. So அதனால தான் ஃபுல்லாகவே லைக் கலர்ஃபுல் ஃப்ரெஷ் அந்த look. So mainly Vicky's idea. So this இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஃபிலிம். ஏன்னா நான் வாரணமாயிரம்ல தான் ஃபஸ்ட்டு இன்டு the industry வந்தேன். அது சார்னால தான், suriya சார்னால தான். Thank you so much sir. So இந்த படம் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். It's a memorable film for me of my life time. Thank you so much. TSK rocks.
Everybody knows I don't talk too much. So I wish the entire team all the best. Thank you.
Suresh Mohan சாருக்கே பேச தெரியலன்னா நான் என்ன பேசுறது? thaanaa serndha koottam title எப்படி எல்லாம் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சோ, நம்ம அந்த படமும் உங்களுக்கு இம்ப்ரெசிவாக இருக்கும், உங்களை கவர் பண்ணும், சந்தோஷப்படுதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே என்ன பேசுறது எனக்கு தெரியல. இங்கே டாக்டர் vignesh shivan க்கு என்னோட thanks சொல்லிக்கிறேன். அண்டு நான் ரொம்ப நாள் கழித்து, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நண்பர் suriya அவர்களோட இந்த படத்தில் ஒர்க் பண்ணுறேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அது. அப்புறம் என்னோடய ப்ரொடியூசருக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் ஒர்க் பண்ண நினச்ச எல்லாருக்கும் கேரக்டர் கொடுத்து என்னை ரொம்ப ஃப்ரீயாக ஒர்க் பண்ண வச்சார். அதுக்காக ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். எல்லாருக்கும் thanks.